அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பார்க்கும்போது வருகின்ற மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சந்திர கிரகணமானது நடைபெறுகிறது. சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையே பூமி வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது படுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சந்திர கிரகணம் முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதியும், இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதியும் நடைபெறுகிறது. இரண்டாவது சந்திர கிரகணம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் நீடிக்கிறது. அது இந்தியாவில் தெளிவாக தெரியும். முதல் சந்திர கிரகணம் America, Russia, Australia, Japan, Africa போன்ற நாடுகளில் தெரியும், இந்தியாவில் தெரியாது. இந்த சந்திர கிரகணத்தின் போது அதிக கவனத்துடன் இருந்தால் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல மாற்றம் நிறைவாக தேடி வரும். இந்த சந்திர கிரகணத்தின் போது சந்திரனின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது சந்திரன் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க. சந்திரன் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்பத்தில் பல்வேறு வகையான தடைகள் ஏற்படலாம். எனவே கிரகணத்தின் போது அதிக கவனத்துடன் இருந்தால் அவற்றை உறுதியாக தவிர்த்து சிம்மராசிக்காரர்கள் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது ராகு வலுவாக அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறார். அவருடன் உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரகதியில் திரும்பி சுக்கிரன் வலம் வருகிறார். அதேபோன்று அஷ்டமத்தில் மிக வலுவாக புதன் நீச்சம் பெற்றிருக்கும் போது அவரும் வக்ரகதியில் திரும்பி வலம் வருகிறார். ஏழில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சனி. அவருடன் இணைந்திருக்கிறார் ராசியின் அதிபதியான சூரியன். இப்படி கிரகநிலைகள் இருக்கும் போது கர்மஸ்தானத்தை குரு வலு சேர்க்கிறார். எனவே கிரகநிலைகளின் அமைப்பால் உறுதியாகவே சந்திர கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு நல்ல மாற்றம் உங்களை தேடி வரும். இந்த சந்திர கிரகணத்தின் போது உறுதியாகவே மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பது மற்றும் சுப நிகழ்வுகளை மேற்கொள்வது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. ஒரு குறிப்பிட்ட காலத்தை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தை. அதே போன்று இந்த சந்திர கிரகணம் நடைபெறும் போது உணவு சமைப்பது, அதே போன்று சாப்பிடுவது போன்றவற்றையும் உறுதியாக சிம்மராசிக்காரர்கள் தவிர்ப்பது நல்லது. தெய்வ சிலை மற்றும் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வதையும் தெய்வத்தை தொட்டு வழிபாடு மேற்கொள்வதையும் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவதை உறுதியாக தவிர்க்க வேண்டும். கத்தி, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்தாமல் தவிர்ப்பதும் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக பெண்மணிகள் வெளியே வர வேண்டாம். அதிலும் குறிப்பாக சிம்மராசி கர்ப்பிணி பெண்கள் வெளியே வருவதை தவிர்ப்பது நல்லது. இந்த நேரத்தில் கடைபிடிக்க வேண்டியவை நிச்சயமாக கோபத்தை தவிர்த்து பொறுமையுடனும் அமைதியுடனும் மனசாந்தியுடனும் நேர்மறையான எண்ணங்களையும் மனதில் பல்வேறு வகையான இறை நம்பிக்கையையும் உச்சரிப்பும் போது, இறைவனின் நாமத்தை உச்சரிக்கும் போது நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த சந்திர கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்கள் தங்களால் இயன்றவரை வெள்ளை நிற பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் செய்யுங்கள். தானம் செய்வதால் அபரிவிதமான நன்மையும் பல்வேறு வகையான அபசு பலன்கள் உறுதியாக குறைந்து குறைந்த நன்மை நிறைந்த பலன்கள் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக சந்திர கிரகணத்திற்கு பிறகு நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.